அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சென்னையை அடுத்த ரெட்ஹில்ஸ்லேருந்து மூணாவது கிலோமீட்டரில் ஒரு நல்ல இடம். ஃபுல்லாக வீடுகள், பெரிய பெரிய வீடுகளுக்கு பக்கத்தில் ஒரு செம்மையான இடம் பார்க்கலாம் பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும். இந்த இடம் இருபத்தி நாலுக்கு ஐம்பது சைஸில் இருக்க அரை கிரவுண்ட் இடங்க. Half ground two thousand five ஹண்ட்ரடில் இருக்கும். ஃபுல்லாக வீடுகள் தான். வீடுகளுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு அட்டகாசமான, பார்த்தோன்னே வாங்கிடுவீங்க அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இந்த வீடுகள்லாம் நம்ம இடத்துக்கு போகிற வழியில் இருக்க வீடுகள்ங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலாவது ரோட்லேயே வந்துடும். செம்ம சூப்பராக இருக்கும் வீடுகள் பக்கத்தில். இதுதான் பஜாரு, மெயின் ரோடு, பஸ் ரோடு. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் இருக்குது. இந்த ரோடு தாங்க மெயின் ரோடு. பஸ் ரோட்லேருந்து இறங்கி நீங்கள் நடந்தே போகலாம், அவ்வளோ பக்கத்தில் இருக்கும். அதான் பஸ் ரோடு பார்த்தீங்களா? இந்த ரோட்லேருந்து அப்படியே லெஃப்ட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு. இதான் போகிற வழியில் இருக்க வீடுகள்லாம் செம்மையாக இருக்கும். வீடுகள்லாம் ஒரு அட்டகாசமான ஒரு நல்ல இடம்னு கூட சொல்லலாம். நல்ல இடமா இருக்கும். உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கோயில்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ஃபுல்லாக பெரிய பெரிய வீடுகள் தான். பங்களா வீடுகளுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். சவுத் ஃபேஸிங்கில் வரும். இருபத்தி நாலுக்கு ஐம்பது சைஸில் அரை கிரவுண்டுங்க. Square feet rate two thousand five hundred, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, தேர்ட்டி லேக்ஸ் வரும். எவ்வளோ அருமையான வீடுகள்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் உடனே வீடு கட்டலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்து போவீங்க. அந்த அளவுக்கு செம்ம அழகாக, செம்ம ராயலாக, செம்ம லுக்காக பாருங்கள். இந்த ஆட்டோ நிற்கிறதுல அதுக்கு எதிர் இடம் தான். அந்த வீடுக்கு பக்கத்துலேயே இருக்கும். ஃபுல்லாக நம்ம இந்த இடத்துக்கு சுற்றி இருக்கிற வீடுகள், இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்லேயே ஒரு அருமையான இடம்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். இருபத்தி நாலுக்கு ஐம்பது சவுத் ஃபேஸிங். ரேட் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டில் ஒரு அழகான இடம் தாங்க. இந்த இடம் தாங்க. அந்த செங்கல் அடிக்கிறதுக்குள்ள இதுதான் இடமே. இந்த வீடுக்கு பக்கத்துலேயே இருக்கும். ஃபுல்லாக வீடுகள், பின்னாடி வீடுகள், எதிரில் வீடுகள். வீடுகளுக்கு நடுவில் ரெட்ஹில்ஸ்லேருந்து மூணாவது கிலோமீட்டரில் வரும். மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சாவது ரோட்லேயே இந்த இடம் இருக்குங்க. அருமையாக இருக்கும். சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. வீடு கட்டினீங்கன்னா ராயல் லுக் இருக்கும். பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்க பார்க்க அழகு.
பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு சின்ன இடத்துல கூட அழகாக வீடு கட்டியிருக்காங்க. அது இது இதை விட பெரிய இடம். அந்த வீட்டுக்கு அப்படியே பக்கத்தில், இந்த வீட்டுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்கும். அந்த க்ரீன் வீட்டுக்கு முன்னாடி இடம் தான். டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி நாலுக்கு ஐம்பது சைஸு, அரை கிரவுண்டு, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட். ரேட் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். செம செம வீடெலாம் இருக்கும். இது direct sale, no commission, no brokerage. சுற்றி பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் இருக்கும். மரங்களுக்கு நடுவில் இருக்க மாதிரி இருக்கும் பாருங்கள். அப்படியே பூஞ்சோலை மாதிரி இல்லை. அடடா, அந்த பைக் திரும்புதில் அதான் ரோடே. இந்த ரோட்டில் தாங்க இருக்குது. எவ்வளோ அம்சமாக அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அம்சமான இடம், வாசனையாக இருக்குது சாம்பிராணி. இந்த இடத்துக்கு நீங்கள் தாங்க மகாராணி. பார்த்தீங்களா? இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து அப்படியே உள்ள பக்கத்தில் வந்து கோயில் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, கடைகள் இருக்குது, கறிக்கடை, காய்கறி கடை எல்லாமே இருக்கும். பேக்கரி இருக்கும், துணிக்கடை, டைல்ஸ், டெக்ஸ்டைல் இருக்கும், எல்லா வசதியும். இது ஆவடி போகிற மெயின் ரோடு. ஆவடி மெயின் ரோடுக்கு பக்கத்தில் தான் இடமே. இதுதான் இடம். பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு இறங்கி வந்தோடனே நேராக வீட்டுக்கு போயிடலாம். எவ்வளோ பக்கத்தில் இருக்கும், ரெட்ஹில்ஸ்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கும். எல்லா வசதிகளும் இருக்குங்க. என்னங்க உங்களுக்கு குறை? இது நல்ல இடமா வந்திருக்குங்க. வா வாங்குங்க, நல்லாயிருக்கும். ஃப்யூச்சரில் இன்னும் ரேட் ஏறக்கூடிய இடமா இருக்கும். வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் பைபாஸ் கூட இருக்கும். இது டைரக்ட் சேல். ஒரு ஃபோன் பண்ணுங்கள், வந்து காட்டுறேன்.